அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பர்களே, hallal haram இந்த இரண்டு விஷயங்களும் இறைவனுடைய நேரடி கட்டுப்பாட்டுக்கு உட்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. இறைவன் சொன்னதை தவிர வேறு எதுவும் ஹலாலும் இல்லை, இறைவன் அறிவித்ததை தவிர வேறு எதுவும் ஹராமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரெண்டும் தெளிவான முறையில் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த ரெண்டும் தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஹலாலை வரம்பு மீறவோ ஹராமை வரம்பு மீறவோ இறைவன் நமக்கு சந்தர்ப்பம் கொடுப்பது கிடையாது. அப்ப எந்த நிலையிலும் ஹலால் ஹராமை நாம் பேணித்தான் வாழ வேண்டும் அப்படிங்கிறது இறைவன் நமக்கு இட்டிருக்கக்கூடிய ஒரு கட்டளை. hallal haram இது ரெண்டுத்துக்கும் என்ன அர்த்தம் அப்படின்னா, ஹலால் அப்படிங்கிறது இறைவனால் நமக்கு ஆகுமாக்கப்பட்டது, அதாவது அனுமதி அளிக்கப்பட்டது உண்பதற்கோ அல்லது பயன்படுத்துவதற்கோ. அப்புறம் ஹராம் இறைவனால் தடை செய்யப்பட்டது உண்பதற்கோ அல்லது பயன்படுத்துவதற்கோ. அப்போ hallal haram அப்படிங்கிற மாதிரியான இந்த விஷயம் மிக தெளிவாக நமக்கு குரானில் இறைவன் வழிகாட்டி இருக்கும் பொழுது, இறை தூதர் நபீன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாகவும் வழிகாட்டி இருக்கும் பொழுது, ரெண்டு விஷயத்திலையும் மனிதர்கள் வரம்பை மீறுவதை இறைவன் ஏற்பதும் இல்லை, மன்னிப்பதும் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம குரான்ல இருந்தே தெளிவாக தெரிந்து கொள்ள முடிகிறது. ஹலாலான விஷயத்துல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நுட்பம் இருக்கிறது. என்ன அப்படின்னா, இந்த பொருள் எல்லாமே உனக்கு ஹலால் தான் அப்படின்னு இறைவனால் சொல்லப்பட்டாலும் அதை யாராவது எனக்கு இதுல விருப்பம் இல்லை சாப்பிடுவதற்கோ பயன்படுத்துவதற்கோ அப்படின்னு சொல்லி அதை தனிப்பட்ட முறையில் அவர்கள் தவிர்த்து கொண்டார்கள் அப்படின்னா இறைவன் அவர்களுடைய இந்த செயலை குற்றம் பிடிப்பதில்லை. அத ஒரு குற்றமா இறைவன் பார்க்கறது கிடையாது. ஏன்னா அது தனிப்பட்ட முறையில் அவர்களுடைய விருப்பம். சில பேருக்கு இறைச்சி வகைகள்ல கோழி பிடிக்காது, சில பேருக்கு இறைச்சி வகைகள்ல பீஃப் பிடிக்காது, சில பேருக்கு இறைச்சி வகைகள்ல ஆட்டுக்கறி சாப்பிடக்கூடிய மனநிலையில அவங்க இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் அவர்களுடைய முழுக்க முழுக்க தனிப்பட்ட விஷயம். அப்ப இறைவன் இதுல அவங்கள ஒரு குற்றம் பிடிக்கிறது கிடையாது. நான் அனுமதி கொடுத்தோம் நீ ஏன் சாப்பிடல அப்படின்னு இறைவன் கேட்கப்படுறது கிடையாது. அப்ப ஹலாலை விடவும் நாம அதிகமா கவனம் செலுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஹராம். ஏன்னா ஹராம் அப்படின்னு சொல்லும் பொழுது நாம முழுமையாக அதை விட்டு கண்டிப்பான முறையில் விலகி இருக்க வேண்டும். ஏன்னா அது இறைவனால் தடை செய்யப்பட்டது. தனிப்பட்ட முறையில ஹலாலான ஒரு பொருளை நாம் தவிர்த்து கொள்வதை அனுமதிக்கக்கூடிய இறைவன், இறைவனால் ஹராமாக்கப்பட்ட ஒரு விஷயத்தை தனிப்பட்ட முறையில நான் கொஞ்சம் இதை யூஸ் பண்ணிக்கிறேனே, கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன், கொஞ்சம் இதை பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொன்னா அதை இறைவன் மிக நிச்சயமாக ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஹராமான விஷயத்திலும் ஹலாலான விஷயத்திலும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வேறுபாடே இதுதான். அப்ப இறைவனுக்கு பிடிக்காத ஹராமான ஒரு பொருட்களை யாரும் உண்ணவோ அல்லது பயன்படுத்தவோ கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தில் இறைவன் மிகவும் கண்டிப்பாக இருக்கிறான். ஆனா மனித குலம் ஏனோ தெரியல, ஆரம்ப நிலையிலிருந்து இன்று வரைக்கும் ஹராமான விஷயத்தை ஒரு நுட்பமான வகையில் பயன்படுத்தி கொள்ளுகிறது. ஒரு தந்திரமான ஒரு வழியில் அவங்க அந்த ஹராமான விஷயத்தை இறைவன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு நாங்கள் செய்து கொள்ளுகிறோம் அப்படின்னு தங்களை தாங்களே ஏமாத்தி கொள்ளுகிறார்கள். இறைவனை ஏமாற்றுகிறோம் அப்படிங்கிற பேர்ல. இது எப்படி நம்ம பாக்குறது அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு வட்டி, அதை இறைவனால் மிக கடுமையாக தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம். வட்டியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அது ஏற்றுக்கொள்ளப்படாது, முழுமையான முறையில் தடை செய்யப்பட்ட ஒன்றுதான். மிக நிச்சயமாக வட்டியை இறைவன் அங்கீகரிக்கிறது கிடையாது. பல்கி பெருகுதுங்கிறதுக்காக அதை நீங்க ஒரு வியாபாரமா ஏற்றுக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு முழுமையாக அதை விட்டு விலகி இருங்கள் அப்படின்னு குர்ஆன் வசனம் நம்மளை எச்சரிக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இன்னும் சொல்ல போனா இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய அந்த இறுதியான உரையில கூட அவங்க சொல்லுவாங்க, வட்டியிலிருந்து முழுமையா நீங்க விலகி இருங்கன்னு. தன்னுடைய உறவினர்கள் வட்டிக்கு பணம் கொடுத்திருந்த அந்த ஒரு நிலையெல்லாம் அவர் எடுத்துக்காட்டி பொதுமக்களை ஒன்று கூட்டி அது எல்லாத்தையும் நான் இப்ப ரத்து பண்றேன் அப்படின்னு அறிவிச்சார் இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக ஒரு முன்மாதிரி மிகச்சரியா நமக்கு முன்னாடி இருக்குது. ஆனா நம்ம இன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, வட்டி அப்படிங்கிற அந்த சிஸ்டத்தை தனிப்பட்ட முறையில் நாம ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். மொத்த சமுதாயமும் இந்த தவறுகளை செய்து கொண்டிருக்கிறது. பொதுவா வட்டி இதை ஒரு வியாபாரமாக செய்யக்கூடிய முஸ்லிம்கள் இருக்கதான் செய்யறாங்க. வட்டி இஸ்லாத்துல ஹராம்ங்கிறதுனால முஸ்லிம்கள் வட்டியே வாங்குறது இல்ல அப்படிங்கிறது இல்ல அர்த்தம். நமக்கு தெரிந்தவர்களே முஸ்லிம்களாக இருந்து கொண்டு வட்டிக்கு கடன் கொடுக்கத்தான் செய்கிறார்கள். நமக்கு தெரியாமலேயும் அது நடந்துகிட்டு இருக்கு. இது ரொம்பவும் கவலையான துயரமான விஷயம். ஏன்னா பாதிக்கப்பட போறது அவங்க மட்டுமல்ல, சமுதாயம் தான். ஏற்கனவே இந்த சமுதாயம் மிகப்பெரிய அளவுல இழிநிலையில இருக்கிறதுக்கு காரணமே இது மாதிரியான செயல்பாடுகள் தான். ஆனால் இதை உணர்ந்து கொள்ளாத முஸ்லிம்கள் இன்னமும் பெரிய அளவில் அந்த ஹராமான விஷயத்துக்குள் மூழ்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில முஸ்லிம்கள் வட்டியை வியாபாரமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது குர்ஆன் இந்த வட்டியை வியாபாரமா நீங்க செய்ய முடியாது, செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பான முறையில தடுத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இது போக இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பெரும்பாலான முஸ்லிம்கள் வட்டி அப்படிங்கிற அந்த ஒரு சிஸ்டம் அதை முழுமையான முறையில் ஏற்றுக்கொண்டு அதை அப்படியே அவர்கள் செயல்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். உதாரணமா நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம பயன்படுத்தக்கூடிய செல்போனா இருக்கலாம், அது மாத தவணையில தான் வாங்குறோம். அதே மாதிரி வீட்டு உபயோகப் பொருட்கள், அது fridge, AC, washing machine, mixie, grinder, TV, இது மாதிரியான பல விஷயங்கள் மாத தவணையில தான் இன்னைக்கு முஸ்லிம்கள் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாத தவணையில முஸ்லிம்கள் வாங்கும் பொழுது இது தன்னாலேயே வட்டிக்கு உள்ளாகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் இன்னைக்கு சில முஸ்லிம்கள் இல்ல பல முஸ்லிம்கள் அந்த விஷயத்தை நியாயப்படுத்துறாங்க. எப்படி நியாயப்படுத்துறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, நாங்க மாத தவணையில அதை வாங்குறது உண்மைதான், இஎம்ஐல தான் வாங்குறோம், ஆனா 0% இன்ட்ரெஸ்ட்ல தான் நாங்க வாங்குறோம். இது எப்படி அப்படின்னு சொன்னா, நாங்க சரியான தேதியில பணத்தை செலுத்திக்கிட்டே அதை அடைச்சிட்டோம் அப்படின்னா வட்டி எங்களை சேராது.
நாங்க காலதாமதம் செஞ்சா மட்டும்தான் அந்த வட்டி வந்து எங்களுக்கு விழும் அப்படின்னு வந்து நியாயப்படுத்தக்கூடிய அந்த போக்கு. ஆனால் உண்மையில இங்க என்ன நடக்குது அப்படின்னா, அல்லாஹ் வட்டியை மட்டுமே தடை செய்யல, வட்டிங்கிற அந்த சிஸ்டத்தையும் தான் சேர்த்து தடை செஞ்சிருக்கிறத நம்ம குரான்ல அவ்வளவு தெளிவா பார்க்கிறோம். அப்ப அந்த சிஸ்டத்தை ஏற்று கொண்டுதான் இந்த மாத தவணையை நம்ம வாங்குறோம். உதாரணத்துக்கு நம்ம வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துடைய ஒரு இஎம்ஐல 0% தான் நம்ம வந்துட்டு பொருள் வாங்குறோம்னே வைங்களேன். அப்படி வாங்கும் பொழுது ஸ்டார்டிங்ல அவங்க வந்து பேப்பர் ஒர்க் பண்ணணும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னுவாங்க. அதுக்கப்புறம் அந்த டாக்குமெண்ட்ல கையெழுத்தெல்லாம் அவங்க வாங்குவாங்க. அதை நம்ம படிச்சு பார்க்கும்போது அதுல அவ்வளவு தெளிவா இருக்கும். நீங்க 2ஆம் தேதிக்குள்ள இந்த பணத்தை கட்டிடணும், அதுக்கப்புறம் காலதாமதம் ஆகும் போது கட்டாம இருந்தீங்கன்னா அதுக்கு வந்து வட்டி ஏறும். இதை ஒத்துக்கிட்டு தான் நம்ம இங்க கையெழுத்து போறோம். அப்ப அந்த வட்டிங்கிற அந்த சிஸ்டத்தை நாம ஏற்றுக்கொண்டுதான் நாம இந்த இடத்துல இந்த பொருட்களையே வாங்கி குவித்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு துயரமான விஷயம். ஆனா நாம என்ன பண்றோம்னா, இது வந்து நிர்பந்தம் அப்படின்னு நம்மளை நாமளே ஏமாத்தி கொள்ளுகிறோம். இறைவன் ஏமாறுவது கிடையாது. இறைவன் நம்மளை மன்னிப்பான் அப்படின்னு நாம இறைவன் மீது குருட்டுத்தனமான நம்பிக்கையில் இருக்கிறோம். இறைவன் மிக்க கருணையாளன் தான். ஆனா அதுக்கு ஒரு வரைமுறை இருக்கிறது. உலகத்திலேயே ரொம்பவும் கேடுகெட்ட ஒரு விஷயம் வட்டின்னு சொல்லும் போது அதை எந்த ரூபத்துல வந்தாலும் இறைவன் ஏற்றுக்கொள்வது இல்லை அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நாம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம். வட்டி ஷைத்தானுடைய செயல் அப்படின்னு அவ்வளவு தெளிவா சொல்லி இருக்கும் பொழுது, வட்டியை உண்பவன் ஷைத்தான் தீண்டப்பட்டவனை போலவே அவன் இறுதி நாளில் எழுவான் அப்படின்னு சொல்லி இருக்கும் பொழுது, அந்த வட்டிங்கிற சிஸ்டத்தை ஏற்றுக்கொண்டுதான் நம்ம கையெழுத்து போடுறோம். அப்ப ஷைத்தானுடைய ஆதிக்கத்துக்கு நம்ம தன்னாலேயே அந்த இடத்துல உட்பட்டுட்டோங்கிறது தான் இந்த இடத்துல உண்மை. அதனாலதான் இறைவன் இந்த மாதிரியான செயல்களை மன்னிக்கிறது கிடையாது. அதனாலதான் ஹராமான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம எப்படி நம்மளுடைய நிலைப்பாடு இருக்கணும் அப்படின்னா, இறைவன் தடுத்துட்டான், எனக்கு தேவையில்லை, அவ்வளவுதான், இதோட முடிச்சிடணும். ஹலாலுங்கிறது வேற. இதெல்லாம் உனக்கு ஹலால் அப்படின்னு சொன்னா எனக்கு தேவை, அது ஏற்ப நான் வந்து அதை சாப்பிடுவேன், பயன்படுத்துவேன். இறைவன் அனுமதிச்சதுக்காகவே நான் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்க முடியாது. ஒருவேளை அந்த உணவு எனக்கு பிடிக்காமலும் இருக்கலாம், தனிப்பட்ட முறையில் நான் தவிர்த்துக் கொள்கிறேன். இதை இறைவன் குற்றம் பிடிக்க மாட்டார். ஆனா எங்க தப்பு நடக்குதுன்னா, ஹராமை நாம் நம்முடைய ஒரு நுட்பமான தந்திரத்தை பயன்படுத்தி நாம அதை பயன்படுத்தும் பொழுது அது இறைவன் கோபத்துக்கு நாம் உள்ளாகிறோம், மொத்த சமுதாயமும் உள்ளாகுங்கிறதான் இந்த இடத்துல நாம வந்து பாக்குறோம். ஒரு உதாரணத்துக்கு, அதாவது இந்த இஎம்ஐ சிஸ்டத்தை நம்ம ஏத்துக்கிட்டு நாங்க வட்டியே இல்லாம மாசம் மாசம் கரெக்டா பணம் கட்டி அடைச்சிட்டோம், அதனால இது வட்டிக்குள்ள வராது அப்படின்னு நம்மளை நாமளே சமாதானம் பண்ணிக்கிறோம் இல்லையா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம இது சம்மந்தமா நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா, இஸ்ராயல் மக்கள் அவங்க வந்து எந்த அளவுக்கு இறைவனுடைய கட்டளைகளை மீறினாங்கிறது தெரியும், நேரடியாகவும் மறைமுகமாகவும். அதுல அந்த ஹராமான ஒரு விஷயத்தை அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுதான் அந்த சனிக்கிழமை மீன் பிடிக்கிறது. சனிக்கிழமை மீன் பிடிக்கிறது இறைவன் தடை செய்திருந்தார் அவங்க மேல.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில சனிக்கிழமை அவர்கள் மீன் பிடித்தார்கள் சில பேர். இன்னும் சில பேர் பிடிக்கவில்லை, ஆனால் பிடித்தார்கள். எப்படி அப்படின்னா, இப்ப நேரடியா போய் பிடிச்சாங்கல்ல, இப்ப இவங்க நம்ம ஹராமான விஷயம்தான் செய்யறோம்னு தெரிஞ்சே பண்ணாங்க. இன்னொருத்தவங்க நம்ம தந்திரமா இறைவனை ஏமாத்தலான்னு அவங்களே ஏமாத்திக்கிட்டாங்க. எப்படி பண்ணாங்க அப்படின்னா, அவங்க சனிக்கிழமை மீன் பிடிக்க போக மாட்டாங்க, ஆனா சனிக்கிழமை அங்க வேலை நடக்கும். எப்படின்னா, இவங்க வெள்ளிக்கிழமையே போயிட்டு வலையை விரிச்சிருவாங்க, குழி தோண்டிடுவாங்க, பல இடங்கள்ல மீன் பிடிக்கிறதுக்கான பொறியை அமைச்சிருவாங்க. வெள்ளிக்கிழமை மாலையே இது மாதிரியான செயல்களை செஞ்சுட்டு வீட்டுல வந்து சனிக்கிழமை அமைதியாயிருவாங்க. ஆனா அந்த சனிக்கிழமை அங்க வேலை நடந்துகிட்டே இருக்கும், மீன்கள் வலையில சிக்கிக்கிட்டே இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலையில போய் எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. இப்ப இவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, சனிக்கிழமை ஓய்வு நாள், நம்ம தான் ஓய்வில் தானே இருந்தோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. ஆனா உண்மை என்ன நடந்தது அப்படின்னா, இந்த சனிக்கிழமைக்கும் சேர்த்தே அவங்க வெள்ளிக்கிழமை வேலையை பார்த்துட்டாங்க. அப்போ அந்த சனிக்கிழமை முழுவதும் அந்த பணி நடந்து கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது இது இறைவனை ஏமாற்றும் செயல். ஆனா இறைவன் ஏமாறுவானா அப்படின்னா மிக நிச்சயமாக இல்லை. இதனாலதான் இந்த இஸ்ரவேல் மக்கள் சனிக்கிழமை வரம்பு மீறி மீன் பிடித்தவங்க சபிக்கப்பட்டாங்க. எந்த அளவுக்கு இழிவடைந்த குரங்குகளை போல மாறிவிடுங்கள் அப்படின்னு. நேரடியா அவங்க குரங்குகள் மாறியெல்லாம் மாறல. ஏன்னா நேரடியா குரங்கா மாறி 6 அறிவு கொண்ட மனிதன் 5 அறிவு கொண்ட குரங்கா மாறிட்டாங்க அப்படின்னா அது வந்து ஒரு இழிவு நிலையே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, நம்ம நிர்வாணமா இருக்கணும் தெரியாது, மரத்துக்கு மரம் தாவரம்னு தெரியாது. இன்னும் சொல்ல போனா அந்த குரங்குகள் சாப்பிடக்கூடிய அந்த உணவெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவும் சுத்தமான உணவு தான். பழங்களையும் இலைத்தழைகளையும் சாப்பிடும்போது முழுமையான சுத்தமான உணவுகளை தான் அதுங்க சாப்பிடுதுன்னு சொல்லும்போது அது இழிவான ஒரு நிலை கிடையாது. அப்ப இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, குரங்குகளை போல நீங்கள் அறிவு மங்கியவர்களாக மனிதர்களாக இருந்த நிலையிலேயே அடுத்தவங்க உங்களை கேவலமா பார்க்கக்கூடிய நிலையில நீங்க நடந்துக்குவீங்க. அது உங்களை ரொம்பவும் இழிவுபடுத்தக்கூடியதாக இருக்கும், அது உங்களுடைய செயலை பொறுத்தே இருக்கும் அப்படின்னு இறைவன் சொல்றதா தான் இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்வோம். ஆகையினால அதற்கு பிறகு வந்த காலகட்டத்துல அந்த இஸ்ரவேலர்கள் எந்த அளவுக்கு இறைவனால் இழிவுபடுத்தப்பட்டார்கள்ங்கிறது நமக்கு தெரியும். இன்னைக்கு நாம இந்த முஸ்லிம் சமுதாயம் எந்த அளவிற்கு இழிநிலையில் இருந்து கொண்டிருக்கிறதோ இதே மாதிரியான ஒரு இழிநிலையில் தான் அவர்கள் அன்னைக்கு இருந்துகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து அந்த குரான்ல இருந்தே பாக்குறோம். ஆகையினால இந்த ஹராமான விஷயத்தை தந்திரம் மூலியமாக இறைவனை ஏமாற்றும் முயற்சியில் நம் மனதை நாமே தேத்தி கொண்டு நியாயப்படுத்தி கொண்டு நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையும் ஹலாலாக்க நினைக்கிறோம், பயன்படுத்த நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா இறைவனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்ம இன்னைக்கும் பாக்குறோம் அந்த வெள்ளிக்கிழமை தொழுகை, அது இறைவனால குரான்ல சொல்லும் பொழுது வெள்ளிக்கிழமை தொழுகை அறிவிக்கப்பட்டவுடன் உங்களுடைய அனைத்து வியாபாரத்தையும் விட்டு விட்டு நீங்கள் தொழுகைக்கு விரையுங்கள் அப்படிங்கிற அந்த ஒரு வசனம். இந்த வசனம் மூலியமா நமக்கு சொல்லப்படக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, அந்த வெள்ளிக்கிழமை பாங்கோசம் நம்ம காதுல விழுது, உடனேயே நம்மளுடைய தொழிலெல்லாம் நாம நிறுத்திடணும். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு தொழிலும், தொழில் ரீதியாக செய்யக்கூடிய வேலையும் ஹராமான விஷயம்தான். அந்த பணத்தின் மூலியமாக, அந்த செயலின் மூலியமாக, பணியின் மூலியமாக நம்ம வாங்கக்கூடிய அந்த ஒரு காசு இருக்குது பாருங்க, அந்த பணம், வருமானம் எல்லாமே ஹராமானதுதான் அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம். ஆனா முஸ்லிம்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பாங்கோசை கேட்டதுக்கு அப்புறமும் பல பேர் தங்களுடைய கடைகளை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, தங்களுடைய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இதை தாண்டி இன்னும் சில பேர் என்ன பண்றாங்கன்னா, தங்களுடைய வேலைகளை நிறுத்திடுறாங்க. நிறுத்திட்டு தங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க, தங்கள்கிட்ட வேலை செய்யறவங்களுக்கு அந்த வேலையை கொடுத்துட்டு வர்றாங்க. சொந்த தொழில் செய்யறவங்கள நான் இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கேன். அப்ப இப்படி சொல்லிட்டு வரும் பொழுது அவங்க உண்மையிலேயே இவங்க செய்யற வேலையை தான் நிறுத்தி இருக்கிறாங்களே தவிர இவர்களுக்கான வேலை அங்க நடந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டா அந்த பணி, அந்த வருமானம் ஹலாலா ஹராமா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நமக்கு தெளிவா தெரிஞ்சிடும். வெள்ளிக்கிழமை கூட்டு தொழுகை அறிவிக்கப்பட்ட உடனேயே நீங்கள் உங்களுடைய அனைத்து வியாபாரத்தையும் விட்டு விட்டு பள்ளிக்கு விரைந்து வாருங்கள் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய எல்லா விஷயத்தையும் அந்த நேரத்துல ஸ்டாப் பண்ணு அப்படின்னு தான் அர்த்தம். இப்ப பொதுவாவே 1 மணில இருந்து 2 மணி வரைக்கும் நம்ம வேலையை நிறுத்திருப்போம். ஏன்னா அது நம்மளுடைய உணவு நேரம் அப்படிங்கிறதுனால. அப்போ ஒரு 1 மணி நேரம் நம்மளும் நம்ம கூட இருக்கிறவங்களும் நமக்கு கீழே வேலை செய்யறவங்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு நேரம் அந்த 1 மணி நேரம். வெள்ளிக்கிழமை கூடுதலா ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே அந்த பாங்கோசைங்கிறது நம்ம காதுல கேட்கும். அப்ப அந்த நேரத்துல ஒரு அரை மணி நேரம் கூடுதலா வேலையை நிறுத்துறதுக்கு நம்ம யோசிச்சு நாம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்மளுடைய வேலையை நிறுத்திட்டு நம்மளோட வேலை செய்யறவங்கள நீ இந்த வேலையை பாத்துக்கப்பா, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றோம். இது எப்படின்னா, சனிக்கிழமை நான் மீன் பிடிக்க போகல, ஆனா வெள்ளிக்கிழமையே அதுக்கான வேலையை நான் அங்க பார்த்து விட்டுட்டேன். சனிக்கிழமை மீன்கள் தன்னாலேயே வலையில மாட்டிக்கும், நான் ஞாயிற்றுக்கிழமை போய் அதை எடுத்துக்குவேன் அப்படின்னு அந்த வேலையை செஞ்ச இஸ்ரவேலர்களோட இதை நாம ஒப்பிட வேண்டியதா இருக்கு. இந்த வட்டிங்கிற சிஸ்டத்தை ஏத்துக்கிட்டு நான் பணத்தை லேட்டா கட்டினாதானே வட்டி விழும், நான் தான் சரியாதான் பணத்தை கட்டிட்டேனே அப்படின்னு சொல்றது இஸ்ரவேலர்களுடைய இந்த சனிக்கிழமை வரம்பு மீறலை ஒத்ததாக இருக்கிறது. அப்ப வட்டி அந்த ஹராமான விஷயம் மிக நிச்சயமாக 100% தடை செய்யப்பட்டதுதான் அப்படிங்கிறத இந்த இடத்துல நாம உணர்ந்து கொண்டு, வட்டியை மட்டுமல்ல அதோடைய சிஸ்டத்தையும் இறைவன் ஹராமாக்கி இருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்தை நாம் புரிந்து கொண்டு, நாம் ஹராமான வட்டின்னு இல்ல நம்மளுடைய உணவு விஷயங்கள்லையும் கவனம் செலுத்தி நாம ஒதுங்கி இருக்கிறது அப்படிங்கிறது தான் மிக சரியான வழிமுறையாக இருக்கும். நீங்க ஹலாலை ஏற்றுக்கொண்டு புசிக்கிறதும் சாப்பிடாம இருக்கிறதும் உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். ஆனா ஹராமை பொறுத்த வரைக்கும் தடை செய்யப்பட்டதுன்னா தடை செய்யப்பட்டதுதான். இதை கவனத்துல ஏற்றுக்கொண்டு நாம் வட்டியையும் அதை சார்ந்த மற்றதையும் ஹராமான உணவையும் முழுமையாக தவிர்த்து கொண்டு வாழுவதுதான் மிகச்சிறந்த ஒரு செயல்முறையாக, மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கை முறையாக, மிகச்சிறந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு ஏதுவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நாம புரிந்து கொள்ளக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இன்ஷால்லா இந்த அன்னூர் சேனலுடைய முதல் வீடியோ இதுதான். இந்த பதிவை நீங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்க வேண்டாம். நம்ம தொடர்ந்து பதிவுகளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அன்பர்களே.